தை மாதம் ஞாயிற்றுக்கிழமைஅம்பாள் வழிபாடு. தை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்தது. உங்களுடைய வீட்டிலுள்ள கெட்ட சக்தி, கண் திருஷ்டி தங்கி இருப்பதால் தேவையில்லாத பிரச்சனைகள் தொடர்ந்து வருகிறது, வீட்டில் நிம்மதியே இல்லை என்றால் தை மாதம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டி போன்ற கெட்ட சக்திகளிடமிருந்து நல்லதொரு விமோசனம் கிடைக்கும். பிரச்சனைகள் உங்கள் வீட்டிலிருந்து தானாகவே வெளியேறும். தை மாதம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்பாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அம்பாள் கோவிலுக்கு செல்லும் போது 4 எலும்புச்சம்பழம் வாங்கி செல்ல வேண்டும். அம்பாளுக்கு அர்ச்சனை செய்ய வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், கொஞ்சம் வேப்பிலைகளை எடுத்து செல்லுங்கள். அம்பாள் சன்னிதானத்திற்கு முன்பாக விளக்கு போட்டு விடுங்கள். 3 எலும்புச்சம்பழங்களை முதலில் கையில் எடுத்துக்கொள்ளவும். அதிலிருந்து ஒவ்வொரு எலும்புச்சம்பழமாக கையில் எடுத்து 3 முறை தலையை சுற்றி அம்பாள் சூலத்தில் குத்திவிடுங்கள். பிறகு அம்பாளிடம் உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களது பெயர்களையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனைக்கு கொடுக்கும்போது ஒரு எலும்புச்சம்பழத்தை அம்பாள் பாதத்தில் வைத்து எடுத்து தர சொல்லி குருக்களிடம் வாங்கி கொள்ளுங்கள். அர்ச்சனை தட்டோடு அந்த ஒரு எலும்புச்சம்பழத்தையும் வாங்கி நேராக உங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டிற்கு வந்தவுடன் குலதெய்வத்தை மனதார நினைத்து இந்த எலும்புச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி இரண்டு பக்கமும் குங்குமம் தடவி நிலவாசப்படியில் இரண்டு பக்கமும் வைத்து விடுங்கள். தை மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய கொஞ்சம் வேப்பிலை எடுத்து சென்றீர்கள். அதையும் கோவிலிலிருந்து கேட்டு திரும்பவும் கொஞ்சமாக வாங்கி வாருங்கள். அந்த வேப்பிலைகளை நிலைவாசப்படியில் சொருகி வையுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். வேப்பிலையை தினமும் நிலைவாசப்படியில் சொருகி வைப்பதால் வீட்டில் கெட்ட சக்திகள் உள்ளே நுழையாது. தை மாதம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தால் அம்பாளின் பரிபூரண ஆசை உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிடும். உங்களை தொடரும் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும்.
வீட்டில் வைக்கக்கூடாத சுவாமி படங்களும் காரணங்களும்: ஆண்டிக்கோலத்து முருகன் வறுமை ஏற்படும். உக்கிர தெய்வங்கள் குடும்ப பிரச்சனை ஏற்படும். நிற்கும் மகாலட்சுமி வீட்டில் செல்வம் தங்காது. சேதமான படம் சிலை தரித்திரம் வந்து சேரும். ராமர் பட்டாபிஷேகம் உறவுக்குள் குழப்பம். ராதையுடன் கிருஷ்ணர் தம்பதியினர் பிரிவார்.
சாஸ்திரப்படி செய்யக்கூடாதவை: இரவு நேரத்தில் மரத்தடியில் படுத்து உறங்கக்கூடாது. நம் வீட்டு குழாயில் தண்ணீர் சொட்டக்கூடாது. வாசக்கால், கதவு, ஜன்னல் கரையான் அரிக்கக்கூடாது. தலையணை மீது உட்காரக்கூடாது. தலைக்கு வைக்கும் தலையணையை காலுக்கு வைக்கக்கூடாது. துடப்பத்தை மிதிக்கவோ தாண்டவோ கூடாது. ஈர உடையுடன் பூஜை செய்யக்கூடாது. நாம் உபயோகித்த பழைய துணிகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. பெண்கள் வாழை மரம் வெட்டக்கூடாது.